இங்கே பாருங்களேன், இங்கே வந்து நிற்கிறாங்க. நம்மளை பார்க்கறதுக்காகவே வந்துட்டாங்க போல இருக்கு. வர்றோம்னு சொன்ன உடனே வந்துட்டாங்க.
இந்த டயத்துக்கு வரோம்,
வாங்க வாங்க. என்ன ஏன் வீட்டில் இருக்க வேண்டியதானே?
வாங்க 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 எல்லாரும். ஆ இருக்கட்டும் சார், உங்களுக்கு வீடு தெரியாது இல்ல, அதுக்கு தான் நாங்கள் வந்தோம் கூட்டிட்டு
அப் தடுமாறிடுவோம்ல.
அழைச்சிட்டு போயிடலாம்னா.
போறதுக்கு.
அப்படியா?
ம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
சரி வாங்க, உங்க வீட்டுக்கு தான் வர்றோம் எல்லாரும் டீமோட.
Thank you.
ஆமாம்.
அம்மா கரெக்டாக போங்க. நல்லா ஸ்பீடாக போ. ஆமாம், மெதுவாக வாங்க கொஞ்சம். ம்.
வீடு வந்தாச்சா?
இது இதுதான். உள்ள வாங்க சார்.
சூப்பர். நல்லா நீட்டாக வச்சிருக்கிறீங்க வீடு.
வீடு காமிக்கிறேன் வாங்க.
காட்டுங்க பாப்போம் உங்க வீட்டை.
இந்த இங்கே ஒரு ஹாலு.
ஓ, இது உள்ள இருக்கா?
ஆமாம், இங்கே ஒரு பெட்ரூமு.
நீட்டா வச்சிருக்கீங்களேக்கா எல்லாமே.
நான் நீட்டாக தான் வச்சுக்குவேன்.
ம்,
ஸோ நச நசன்னு இல்லாமல் நான் வச்சுக்குவேன்.
அழகா வச்சிருக்கீங்க.
ம், வாங்க கிச்சன் காமிக்கிறேன்.
போங்க பாப்போம்.
இது சாத்திட்டு டிவிலாம் இருக்குது.
சாத்திரு சாத்தி.
ஆமா, நல்லா இருக்கு.
ஆமாம், இங்கே தான் வச்சுருக்கோம். இது வந்து இது
எப்படி இப்போ சேனல்லாம் எப்படி சிஸ்டர் கண்டுபிடிக்கிறீங்க கரெக்டா?
சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, அதன்படி நாங்கள் செய்கிறோம்.
ஆ. ஓ, ஒவ்வொன்றையும் நீங்கள் மாத்துற போது வரிசைப்படி தெரிஞ்சுக்கிருமா?
ம். ஆமாம், தெரிஞ்சிடும். இப்போ சன் டிவி போட்டிருக்கேன்னா அப்புறம் கேடிவி வரும், அப்புறம் வந்து சன்லைஃப் வரும், அப்புறம் வந்து ராஜ் டிவி அது இதுன்னு வரும் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ ஆ ஆ.
இந்த இங்கே வந்து இது வந்து பாத்ரூம், அது வந்து ரெஸ்ட் ரூமு.
ஹாலு ரூம் எல்லாம் காட்டிட்டியேக்கா, டிவி எல்லாம் பார்த்துட்டோம்.
ம் ம் இந்த இதுதான் சீ ம் ம் ஆமாம் ஆமாம், நான் தான் மெயின்டைன் பண்ணுறேன்.
அடுத்து கிச்சனை காட்டுங்க. சூப்பரா கிளீனா வச்சிருக்கீங்களே, அழகா இருக்குது. எல்லாமே நீங்க தான் மெயின்டைன் பண்றீங்களா?
இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து எடுத்துருவேன். பருப்பு எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து கேஸு ஸ்டவ்வு. இந்த ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இந்த ஆன் ஆயிடுச்சு.
சூப்பர்க்கா.
ம் ஆன் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணுறது இப்படி.
அக்கா வீடு கிச்சன் எல்லாம் செம்மையா சூப்பரா வச்சிருக்கிய. சமையல் யார் பண்றேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், நான் தான் பண்ணுவேன்.
ம், என்ன சம ஸ்பெஷலா என்ன செய்வீங்க உங்களுக்கு பிடிச்சது?
ஸ்பெஷல் தக்காளி சாதம் செய்வேன்.
ம்,
என் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கீங்களா, உங்களுக்கு நான் செஞ்சு தரவா, சாப்பிட்றீங்களா?
நிஜமாவே நீங்க செஞ்சு தருவீங்களா?
ஆ கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
நீங்க செஞ்சு கொடுத்தா நாங்க இருந்து உட்காந்து எத்தனை மணி நேரம் இருந்தாலும் சாப்பிட்டு போவோம்.
ஆ ஓகே, செஞ்சு தரோம்.
உங்க கையில வந்து நாங்க தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேனுக்கா.
ஆமாம்.
தண்ணி எடுத்துட்டு வர்றது
நான் இந்த இந்த வாங்கிக்குவோம், வந்தாங்க மேம்.
எங்கே வரும் தண்ணி?
புதுக்கோட்டை மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை கட்டுமாவடிங்கிற ஒரு ஊரில் தான் வந்து திரு செல்வமும் சுமதி இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி. இவங்க ஒரு வாடகை வீட்டில் இரண்டாயிரம் ரூபா வாடகையில் ஒரு வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. செல்வம் சார் வந்து பார்த்தீங்கன்னா மணமேல்குடி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து பகுதி நேர பாடல் ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருடமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களை இதுவரை நிரந்தரம் பண்ணலை. இவங்களுக்கு சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அதை வச்சு தான் இந்த இவங்களுடைய எல்லா தேவைகளையும் இவங்க பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு நிரந்தரம் ஆக்கலைங்கிறது இவங்க நீண்ட வருடமான ஒரு இயக்கம் இவங்களுக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால இந்த மாதம் வந்து அவங்களுக்கு சம்பளம் இல்லையா, அதனால ரொம்ப சிரமத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தோம். இது நேராக வந்து ரோட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் சிரமப்பட்டு போயிடுவோமா, தடுமாறி போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக எங்களை கூப்பிட்றதுக்கே வந்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு இவங்களோட இந்த வீட்டில் இவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னாங்களோ அதை ஃபோனில் கேட்டுட்டு அது எல்லாத்தையும் செஞ்சு கொண்டுட்டு வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இன்னும் எங்கே இன்னுமே இன்னொரு வாட்டி இங்கே வந்து செய்யுங்க.
மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கா?
ம், நல்லா வெந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இந்தா.
சூப்பரா இருக்கா? பார்த்தீங்களா, நீங்க போன்ல வந்து எனக்கு மட்டன் பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, அதனால ஸ்பெஷலா எங்க ராஜலட்சுமி அக்கா செய்ய வச்சு கொண்டாந்துட்டோம்.
ம் ம்
ம்
சரி, நல்லா சாப்பிட்டோம். ரிலாக்ஸ் பண்றதுக்காக இங்கிட்ட வந்து உட்காந்தாச்சு.
ஆமாம், நாங்கள் வந்து கஷ்டப்படுறவங்க. இன்னொரு ஆசை என்னன்னா, எங்களுக்கு சொல்லலாமா வேணாமான்னு தெரியல.
ம்
அந்த கனவு நிறைவேறுமா இல்லைன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இரு
சு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
நெடுநாள ஒரு கனவு, ரொம்ப நாளாக அது கனவு எனக்கு, நெடுநாள் கனவு.
ஆ நெடுநாள் கனவா? கண்டிப்பா இப்போ சொல்லணுக்கா, சொல்லுங்கக்கா.
ம் ஒரு பிரிட்ஜு வேணும். ஆ ஆ
ஃப்ரிட்ஜா?
ஆ ஃப்ரிட்ஜெலாம் பிடிக்குமா?
பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நாங்கள் கேட்கக்கூடாது, இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரிட்ஜு எதுக்குன்னா, இப்போ இங்கே வந்து ரொம்ப பஸ் எல்லாம் வருது. மாமா வந்து ஆறு மணிக்கு எல்லாம் போகணும் கடைக்கு. கடைக்கு போனோம்னா ரொம்ப பயமாக இருக்குது இவருக்கு அனுப்பவே. அதனால தான் நாங்கள் வந்து
ம்
எதுக்கு எதுக்கு கடைக்கு காலைல பால் வாங்கவா?
பால் இருந்துச்சு பால் வாங்க கடைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டீயும் வந்து இவர் வந்து கேட்பார், நீ நைட்டே பால் வந்து காய்ச்சி வச்சுக்கலாமே, ஏன்
ம்
ஆ
வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறாரு. வச்சிட்டோம்னா கெட்டு போயிடுறது.
ஆமாம். ம்
அதனால தான் நான் வந்து க வாங்குறதில்ல, டீயும் குடிக்கிறதில்ல. இதே பிரிட்ஜு இருந்துச்சுன்னா டெய்லி டீ குடிக்கலாம் நம்ம.
ம்
அதனால தான் த எனக்கு எப்படியாவது ஆமாம், அந்த ஒரு ஆசை
அந்த ஒரு ஆசை உங்களுக்கு.
நிச்சயம் ஓகே, பேசுகிறத கேட்குற மக்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
எங்களுக்கு. எப் ம் ம்
சரியா? ஏன்னா நீங்கள் கேட்குற இவங்க கேட்குற இந்த விஷயம் வந்து மற்றவங்களுக்கு ஆடம்பரமாக கூட இருக்கலாம், ஆனால் இவங்களை பொறுத்தளவில் நூறு
ம். ஆமாம்.
கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சதவீதம் உபயோகப்படுற ஒரு பொருள் தான் ஃப்ரிட்ஜு. சரி, ரெண்டு பேரும் மரத்து நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க, சரியா?
ம்.
நாங்கள் ஒரு சின்ன வேலை இருக்குது, இந்த கடை வரையும் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ம்.
வந்தோடனே நம்ம வீட்டுக்குள்ளே போவோம்.
ம்.
ஓகே? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஆசை என்னன்னு கேட்டதுன்னு சொன்னாங்க, ஃப்ரிட்ஜ் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கனவு அப்படின்னாங்க. வீடியோ வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த கேப்லேயே எங்கடா வாங்குறதுன்னு பார்த்து பார்த்தோம்னா பக்கத்தில் மணமேல்குடியில் சகோதரருடைய கடையில் வந்து ரொம்ப குறைச்சி கொடுப்பாங்கங்கிறது தகவல் வந்துச்சு. உடனே அங்கே போயிட்டோம். போய் கேட்ட உடனே இந்த மாதிரி விவரத்தை சொன்னோம். சொன்ன உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வர்ற ரேட்டுக்கே உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. கொடுத்துட்டாரு. அருமையான ஃப்ரிட்ஜு. கொடுத்தது மட்டும் இல்லை, அவர் அண்ணனுமே நான் நேரடியாகவே வந்துடுறேன் அப்படின்னாரு. இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட கேட்கறது அப்படின்னு பார்த்தோம். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்கள்ட்ட வந்து நம்மளோட வீடியோவுக்கு எப்போ உதவி கேட்டாலும் எதையுமே சொல்லாமல் செஞ்சுருவாங்க. தம்பி நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே எல்லாமே நடந்துருச்சு. நாங்களே எதிர்பார்க்கல. இப்போ அவங்களோட ஆசையை பூர்த்தி பண்ண போகிறோம். அவங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் இதை கொடுக்க போகிறோம். உள்ளே போய் எடுத்தோம் அப்படின்னா சவுண்டு கேட்டு அவங்க சுதாரிச்சுக்குவாங்க. இங்கேயே வந்து பிரிச்சுட்டு ஃப்ரிட்ஜை மட்டும் கொண்டு போய் வைப்போம். பிரிப்போம். சூப்பராக இருக்குது. நல்ல கம்பெனி, நல்ல ஃப்ரிட்ஜாக கொடுத்துருக்காங்க.
அதாவது ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வந்தது அவங்களுக்கு இன்னும் தெரியாது. அதனால ராஜலட்சுமிக்காவை உட்காந்து அவங்களுக்கு பேச்சு கொடுத்துட்டு அவங்களை டைவர்ட் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்த பழங்கள் திங்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சு அதுக்கப்புறமா அவங்களை கூப்பிட்டு நம்ம சர்ப்ரைஸ் கொடுப்போம்.
வாங்க போய் ஓபன் பண்ணி எல்லாத்தையும் வைக்கலாம்.
ஆமாம்.
அந்த ட்ரேல வைப்போமா?
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, மணமேல்குடி ஹைடெக் மொபைல் ஷாப், அங்கே தான் இந்த ஃப்ரிட்ஜு நம்ம வாங்கினோம். ஓனர் வந்து பார்த்துட்டு வாடகையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அமௌண்ட்டையும் குறைச்சி கொடுத்தாங்கன்னு நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு அவங்க உடனே ஒரு ஸ்டாண்டை போய் கடையில் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீயாகவே இதையும் கொடுத்துருங்க என் சார்பா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அந்த அன்பு வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரு நல்ல செயலை செய்கிற போது அதை பார்க்குறவங்க, அந்த கடை உரிமையாளர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக மனசார அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் பெரிய சந்தோஷமாக நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். எல்லாருக்குமே நன்றி. Thank you thank you.
எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ போவோம். சரி.
நம்மளும் களைப்பாரிட்ட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருந்துட்டு.
ஆமா ஆமா.
ஆ?
ம்.
கல்
இதுதான் நம்ம வீடு.
இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒன்று கேட்போமே,
சொல்லுங்க.
என்னது?
சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, அருமையாக சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர், அருமையா இருந்துச்சு.
ஆ, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, பரவாயில்ல.
சரி
ம்.
ம்.
சரி, உங்கள் கையால் நாங்கள் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு போகணும்னு ஆசைப்படுறோமே, எங்களுக்கு டீ போட்டு கொடுக்கலாமே நீங்கள்?
ம். ஆ, போடலாமே, டீ போடலாமே.
கண்டிப்பா போட்டு தரேன்.
ஆ.
ஆ, பால்லாம் இருக்குல்ல?
பால் இல்லையே, பால் வாங்கணும்.
இல்லை பால் இருக்கே இங்க.
பால் இங்க இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
அப்ப நீங்க தான் வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா?
இல்லையே, இங்கே வாங்க. எங்க இந்த இந்த பாக்ஸில் இருக்கே.
ஆ ஃப்ரிட்ஜில் இருக்குது.
ஆ, ஃப்ரிட்ஜா?
ஆமா.
ஃப்ரிட்ஜு இருக்கா உங்க வீட்டில்?
எனக்கு எப்படி வந்தது தெரியல, இப்போதான் வந்திருக்குது.
ஆ ஆ அப்படியா?
Thank you. ம்.
ஃப்ரிட்ஜா அது?
ஆமா ஆமா, இது ஃப்ரிட்ஜு தான்.
என்ன சொல்றிய? உங்க வீட்டில் தானே இருந்துச்சு இந்த பாக்ஸு.
எங்க வீட்டில் இல்லை, இப்போதான் வாங்கினது.
அப்படியா? திறங்க.
ம். மாமா கம்மியா இங்க வாங்க, இங்க வாங்க.
ம். ஓகே. ஆ.
இந்தா இந்தா, கை பிடிங்க.
இந்த பாருங்க ஃப்ரிட்ஜு.
ரைட்டு.
அக்கா சுமதி அக்கா ஆசைப்பட்டு
ஆ.
ரைட்டு, ரொம்ப நன்றி.
ம்.
ஃப்ரிட்ஜ் வேணும்னு கேட்டாய,
நன்றி. ரைட்டு.
ம்.
காலதாமதப்படுத்தாம
ரைட்டு. ஆ.
ம்.
ஆஸ்திரேலியாவில் இருக்கிற
ஆ.
ம்.
ஒரு சகோதரி
ஆ.
ஆ.
உங்களுடைய சூழலை எடுத்து சொன்ன உடனே
ம்.
ஆ ஆ.
இப்பவே போய் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க.
Thank you.
ah ah. Thank you, நன்றி.
எங்க இருக்காங்க?
அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க.
அவங்க ஆஸ்திரேலியால இருக்காங்க.
சரி, ஒரு கால் பண்ணி கொடுங்க, நாங்க
இங்க
Thank you, thank you.
பேசுறோம்.
கால் பண்ணி தரவா?
ம். உங்களுக்கும் நன்றி, அவங்களுக்கும் நன்றி.
ஆ.
ஃப்ரிட்ஜோட எல்லாமே எல்லாமே இருக்குது.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
பிஸ்கெட்டு, அப்புறம் மாவு பாக்கெட் ரெண்டு, அப்புறம் காலிஃப்ளவரு, வாழைக்காய் இருக்குது,
ஆ.
அப்படிங்கப்பா.
ஆ ஆ.
எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாங்களே.
முட்டைகோசு, அப்புறம் மல்லி கருவேப்பிலெல்லாம் இருக்குது மாமா.
ஆ ஆ.
ம்.
கீழே எடுங்க, கீழே பாருங்க.
ஆ, அதுக்கு கீழே ஒரு ட்ரே இருக்கு.
ஆ, அது ஆ.
ஆ, மேல மேல கொஞ்சம் கை வைங்க. ஆ, ஓகே, கொஞ்சம் கீழே வைங்க. ஓகே, அதான் கீழே கீழே.
ஆ, தரங்க அதை பெட்டிய.
ஆ, வெரி குட். அதான். ஆ.
தக்காளி எல்லாம் இருக்குது, வெங்காயம் எல்லாம் இருக்குது, உருளைக்கிழங்கு. அதுக்கு தான் லட்டு.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
எல்லாமே இருக்குது.
ஆ.
இது வந்து இது ம- இந்த பழம், சாத் சாத்துக்குடி பழம்.
என்ன பழம்? அட்ரஸ் எங்க?
இந்த பிஸ்கட் எல்லாமே இருக்குது மாமா.
கீழே தொட்டு பாருங்க.
இது தண்ணியா ஜூஸா?
ஜூஸு.
ஜூஸு இருக்குது. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ஆமா, இந்த பால் இருக்குது, ரெண்டு பாக்கெட் இருக்குது, அரை லிட்டர் அரை லிட்டரு.
அது அடேங்கப்பா, வெரி குட். எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த ஃபீல்? நீங்க வந்து ஆசைப்பட்டீங்க இன்னைக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆசைப்ப
நீண்ட நாள் கனவு கண்டது நான் எனக்கு பளிச்சிருச்சு.
அப்படியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களால் முடிஞ்ச வரையும் உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திருக்கோம்னு நினைக்கிறோம்.
Thank you sir.
சரியா?
ம்,
இந்த நிகழ்வு வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ம்
எனக்கு எப்பவும் வீட்டில் இருந்தால் எனக்கு ரொம்ப ஃபீலிங் பண்ணுவேன்.
ம்
எனக்கு ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்குது. இருக்குது எனக்கு நல்ல ஒரு குடும்பம் கிடைச்சதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நன்றி. மீண்டும் வருகிறோம்.
Thank you sir.
சந்தோஷம்.
வாங்க, அடிக்கடி வாங்க. ஆ சரி, தசனி
<laughs>
சரியா?
சரிக்கா, போயிட்டு வரேன்.
ம்.
Subscribe to my channel. And also press this bell icon.